இன்ஸ்டால உங்களுக்கு கப்பலா வீடியோ போட தெரியுமா? இல்ல அட்லீஸ்ட் என் கூட சேர்ந்து டான்ஸ் ஆட ஆட தெரியுமா?
என்னம்மா அப்படி பேசுற? இவ்வளவு நாள் விக்கியோட ஆசையா பேசலையா இல்ல பழகலையா?
அதுக்காக இவரை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இரநூறு கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க நான் எங்க? வெறும் இன்ஸ்டால ரீல்ஸ் பார்த்து லைக் போட்டுட்டு இருக்க இவர் எங்க? பாட்டி, கடை ஓப்பனிங்க்கு யார் வராங்க?
யாரோ அண்ணாச்சி பழ ஸ்டார் வர்றாங்களாம்.
ப்ரோ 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 ஒரே ஒரு செல்ஃபி ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஒரே ஒரு செல்ஃபி ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஒரே ஒரு செல்ஃபி ப்ரோ. ப்ரோ
எப்படி இவர் ஒரு மாசத்துல செலிபிரிட்டி ஆனாரு?
நீங்கள் எப்பயும் நீங்கள் ஒரு ஃபேமஸான சீன் அதை மட்டும் ஒரு எங்களுக்காண்டி ஒரு பண்ணிக்காமீங்க ப்ரோ.
சரிம்மா கண்ணு, கண்டிப்பாக பண்ணுறேன்.
இந்த இப்படி பைத்தியம் மாதிரி பண்ணிட்டேன்.
என் சேனலை பார்ப்பீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சிறகை விரித்து பறப்போ.